ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தன்யாஸ்ரீ ஹாப்பி ஷாப்பிங் மற்றும் பக்தி சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளே ஆகும். இன்றைக்கி நாம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் அருவாப்பாடியில் நடக்கக்கூடிய கம்ப சேர்வையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அருவாப்பாடி அப்படிங்கிற கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா, பழைய நாகப்பட்டினம் மாவட்டம், இப்போ ரீசெண்டாக மயிலாடுதுறை மாவட்டம் ஆயிருக்கு இல்லையா? மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறையிலேருந்து வடக்க ஒரு ஆறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம்னா நம்ம அருவாப்பாடி கிராமத்தை அடையலாங்கங்க. மண்மனம் மாறாத ஊருனே சொல்லலாங்க. கிராமம்னு சொன்னது கிராமம் தானே அப்படிலாம் நினைக்காதீங்கங்க, ஹைடெக்கான கிராமம்னே சொல்லலாம். அது என்னங்க ஹைடெக் கிராமம் அப்படிங்கிறீங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லாருமே படித்து வெளியூர் வெளிநாடுன்னு போய் செட்டில் ஆனவங்க தாங்க. ஆனால் ஊர் திருவிழான்னு வரப்ப எல்லாரும் ஒட்டு மொத்தமாக அருவாப்பாடிக்கு வந்துடுவாங்க. அதுதாங்க இந்த கிராமத்து மக்களோட தனி சிறப்புன்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆண்கள் ஆடுற கும்மியாட்ட கலைன்னு சொல்லலாம். அவங்க வந்து இதுக்கு கரெக்டான பேர் எது என்னங்கிறது தெரியல. இதை பற்றி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கிராமத்துக்கு அருவாப்பாடி அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக இப்போ இருக்கிற பேருன்னாலும் இது பண்டைய காலத்தில் ஹரிஹரன் பாடி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதுதான் பின்னால் அருவாப்பாடி அப்படின்னு பேச்சு வழக்கா மாறியது. இந்த கிராமத்தில் தனி சிறப்பு எத்தனையோ திருவிழாக்கள் நடந்தாலுமே இந்த கம்ப சேர்வை திருவிழா வந்து ரொம்பவே விசேஷமான திருவிழா அப்படின்னு சொல்லலாம். கம்ப சேர்வை என்ன அப்படின்னா, கம்பத்துக்கு எண்ணெய் சாத்துவாங்கங்க. அந்த எண்ணெயை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எல்லாரும் தலையில் தடவிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு படையல் மாதிரி விருந்து மாதிரி ஏழுமலையானுக்கு போடுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிந்தா கோபாலான்னு ஒரு பெரிய கோஷங்கள். நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் கம்ப சேர்வை நிகழ்வு நடக்கிறப்ப நம்மளுக்கு திருப்பதியில் நிற்கக்கூடிய ஒரு ஃபீலிங் வருங்க. அது என்னன்னா, அதில் நேரில் போய் பார்க்குறவங்களுக்கு தான் அதை கண்டிப்பாக உணர முடியும். கோவிந்தா கோவிந்தான்னு அவங்க அத்தனை பேரும் பெருமாளோட நாமத்தை சொல்கிறப்ப அப்புறம் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இது மெயினாக இந்த திருவிழா எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, தீமை அழிஞ்சு நன்மை பிறக்கணும், ஊரில் வந்து எல்லாரும் சௌரியமாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பல தலைமுறையாக இந்த கம்ப சேர்வை விழாவை நடத்திட்டு வராங்க. இந்த கம்ப சேர்வை விழாவோட மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானங்க. ஊரில் இருக்கிற எல்லாருக்கும், ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே அன்னதானம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் அவங்க வயல்வெளிகளில் தோட்டங்களில் விளையக்கூடிய காய்கறிகள், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் இந்த கம்ப சேவை விழாவில் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அந்த பொருட்களை வச்சு தான் இவங்க பெரிய ஒரு படையல் பண்ணுறாங்க. அதை திருப்பதி ஏழுமலையானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை எல்லாரும் சாப்பிட்றாங்கங்க.
இந்த விருந்துக்கு முன்னாடி கோணங்கி ஆட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம் இங்கே நடைபெறுங்க. அந்த கோணங்கி ஆட்டம் அப்படின்னா என்னன்னா, அழகாக மேக்கப் பண்ணிப்பாங்கங்க, ஆஞ்சநேய சுவாமி மாதிரி. அப்புறம் நிறைய மேக்கப் பண்ணிட்டு நெத்தி நிறைய திரு திருநாமம்லாம் இட்டுப்பாங்க. இட்டுன்ட்டு அவங்க அவ்வளோ அழகாக ஆடுவாங்க. அதை பார்க்குறதுக்கே ஒரு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். பசங்களுக்கு வந்து என்னதான் நம்ம வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரிலாம் நாகரிகத்தோடு நம்ம வள வளர்த்தாலுமே பசங்களை எல்லா இடத்துக்குமே நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தாலும் நம்ம கிராமங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து சொல்லி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி விழாக்களால் என்னன்னா பழைய கலைகள் அழியாமல் காப்பாற்றப்படுதுன்னே சொல்லலாம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு யூடியூப்பில் தட்டினாலே ஏகப்பட்ட இது வீடியோஸ் நம்மளுக்கு படமாக இருக்கட்டும், காமெடி வீடியோஸாக இருக்கும், எல்லாமே வரும். ஆனால் இந்த கலைஞர்களோட வாழ்வா வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற மாதிரி இந்த மக்கள் செய்கிற விஷயம் உண்மையிலேயே பாராட்டத்தக்கது தாங்க. இந்த கம்பசேர்வை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியான கிராமிய கலைகள் வந்து இங்கே நடக்கும். அதை நம்ம வர வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். மேலும் இந்த கோணங்கி ஆட்டத்தை பற்றி தெரிஞ்சவங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க. மறக்காமல் எல்லாரும் குழந்தைங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுங்க. ஏன்னா அப்போ தான் கிராம திருவிழாக்களோட மகிமை என்னங்கிறத நம்ம பசங்களும் தெரிஞ்சுப்பாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறப்ப எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நான் உங்கள்கிட்ட சொல்கிறது எல்லாமே ஒரு பாதி தாங்க சொல்லியிருக்கேன். நீங்கள் அவசியம் வாய்ப்பு கிடைச்சா வைகாசி மாதம் நடக்கக்கூடிய இந்த கம்ப சேவை விழாவில் ஒரு நாள் கண்டிப்பாக முடிஞ்சால் கலந்துக்கோங்க. இந்த ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் சொந்த பந்தங்களாக பாவிக்கக்கூடிய அருமையான நல்ல மனசு படைச்சவங்கங்க. கண்டிப்பாக வாங்க ஒரு தரம் எங்கள் அருவாப்பாடி கிராமத்துக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இங்கே நடக்கக்கூடிய கிராமிய விழா, பாரம்பரிய கிராமிய கலைகளை நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பபாய். உங்கள் தன்யாஸ்ரீ ஹாப்பி ஷாப்பிங் மற்றும் பக்தி சேனல்.